பல்வேறு ஊர்களிலும் ஒன்றாக இணைந்தும் தனித்தனியாகவும் வணிகத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தமிழ்நாட்டின் பல கல்வெட்டுகள் மூலமாக பார்க்கிறோம்.
இந்த வணிக குழுக்களோட தாக்கம் கெமூர் கலை மற்றும் கலாச்சாரத்துல அதிகமாகவே இருந்தது. இப்படிதான் தென்கிழக்கு ஆசியாவில் சிவலிங்க வழிபாடும் பரவுச்சு. குறிப்பா 10ஆம் நூற்றாண்டுல இது ரொம்பவே அதிகமா பரவி இருந்தது. இந்த பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட சிவன் கோயில்கள் 10ல இருந்து 13ஆம் நூற்றாண்டு வரை கெமூர் ராஜ்யத்துல கட்டியிருக்காங்க. இன்னைக்கு அப்படி பல கோயில்கள் நிறைஞ்சு இருக்கிற பூரிராம் பகுதிக்கு தான் நான் போக போறேன். பேங்காக்ல இருந்து விமானம் மூலமா 1 மணி நேர பயணத்துல நான் பூரிராம் போய் சேர்ந்துருவேன். பூரிராம் வந்து இறங்குனதும் நான் தங்க இருக்கிற இடத்துக்கு டாக்ஸி எடுத்தேங்க. அந்த டாக்ஸியை ஒரு 80 வயது இளைஞன் தான் ஓட்டிட்டு வந்தாரு. அவர் அந்த ஊரோட பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தாருங்க. அதாவது இந்த ஊர் வெறும் வரலாற்று சிறப்புமிக்க ஊர் மட்டும் இல்லை, உலக புகழ்பெற்ற பிளாக் பிங்க் கேபாப் குரூப்ல இருக்கிற லிசாவோட சொந்த ஊருன்னு சொன்னாருங்க. அது மட்டும் இல்லை, தாய்லாந்து உள்ளூர் ஃபுட்பால் கிளப் பூரிராம் யுனைடெடும் இங்கிருந்து பிரபலமானதுதான்னு அவர் சொன்னார். பூரிராம் ஒரு அழகான ஊருங்க. வனப்பகுதிகள், மலைகள்னு இயற்கை கொஞ்சிற ஒரு ஊர். இங்கே இருக்கிற பறவைகள் சரணாலயமும் ரொம்பவே பிரபலங்க. இங்கே சாங் அரினான்னு ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியம் கூட இருக்குங்க. இது தவிர பழங்கால கெமூர் கோயில்களுக்கு இங்கே பஞ்சமே இல்லை. ஆனால் முதல்ல ரொம்பவும் சிறப்பான தாய்லாந்தின் கைலாயம்னு அழைக்கப்படுற வாட் ஃபனாங்ரும் கோயிலுக்கு தான் நான் முதல்ல போகிறேன். இது பூரிராம்ல இருந்து 64 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த 1000 வருடத்துக்கும் பழமையான பிரம்மாண்டமான சிவாலயம் ஒரு செயலற்ற எரிமலைக்கு மேலே தான் கட்டியிருக்காங்கன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? அதாவது பொதுவாக 10,000 வருடங்களுக்கு மேலே வெடிக்காத ஒரு எரிமலையை விஞ்ஞானிகள் செயலற்ற எரிமலை, அதாவது டெட் வல்கானோன்னு அழைக்கிறாங்க. ஃபனாங்ருங் கோயில் பல கட்டங்களாக கட்டப்பட்டதுங்க. 10ஆம் நூற்றாண்டுல 2 அடுக்கு செங்கல் கட்டிடமாக கட்டப்பட்டது தான் இந்த கோயில். இன்னைக்கு இங்கே இருக்கிற சிறிய சன்னதி 11ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. பிரதான சன்னதி அங்கோர்வாட்டை கட்டின 2ஆம் சூரியவர்மன் காலத்துல கட்டினது. கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயிலா இது இருந்திருக்குங்க. இங்க கிடைச்ச கல்வெட்டின்படி 2ஆம் சூரியவர்மனோட உறவினரான மகிந்தபுரா வம்சத்தை சேர்ந்த நரேந்திரதித்துங்கிறவர் தான் இந்த கோயிலை கட்டுனதாகவும், இங்க வெட்டப்பட்ட குளத்துக்கு மன்னர் பெயரால சூரிய குளம்னு பெயரிட்டதாகவும் இந்த கல்வெட்டு சொல்லுது.